நம்ம எல்லாம் சின்ன வயசில் ஒரு கதை படிச்சிருப்போங்க. நரி வந்து திராட்சை தோப்புக்குள்ளே போயிட்டு குதிச்சு குதிச்சு பார்க்கும் சாப்பிட்றதுக்காக. அது சாப்பிட முடியல அப்படிங்கும்போது சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடும். அந்த பழம் தாங்க இந்த பழம். பேசாமல் கடையில் வாங்கும் போதே ரெண்டு எடுத்து வாயில் போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கலாங்க. அதை செய்யாமல் விட்டது பெரிய தப்பாக போச்சுங்க. ஒரு பழம் எடுத்து வாயில் போட்டாலும் அப்படியே பல்லு கூசுற அளவுக்கு புளிப்புங்க. சரி, அதை ஏதாவது பண்ணி யூஸ் பண்ணி ஆகணுமே, வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு குச்சி ஐஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் அதை அப்படியே ஜூஸாக குடிக்க வேண்டியதுதானே அப்படின்ட்டு. என் பையன்லாம் வந்து ஜூஸுன்னு சொல்லி எதை கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க. அதுவே வந்து ஐஸ்ன்னு பேப்பரில் எழுதி வச்சா கூட அதை எடுத்து சாப்பிட்ருவாங்க அந்த அளவுக்கு. சரி, ஐஸு குச்சி ஐஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அவன் சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு கூட சர்க்கரையும், ஆனால் சர்க்கரை வந்து ரொம்பவே போட வேண்டியதாக தான் இருந்துச்சு. போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அடித்து எடுத்து நல்லா வடிச்சிட்டு அதை வந்து இந்த மாதிரி மோல்டில் ஊற்றி வச்சாச்சுங்க. அதை ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து பார்த்தா சூப்பராக ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அதை லைட்டாக வந்து தண்ணியில் வச்சுட்டு அன்மோல்டு பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அந்த பழத்தை அப்படியே சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஒரு பொருளை தூக்கி போட மனசு இல்லாமல் எவ்வளோ வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.